எடுத்துக்கிட்டீங்கன்னா கபூர்ல போய் கபூர்ல அவங்க இருக்கிறாங்க விளங்குது எப்படி இருக்கிறது கபூர்ல வெள்ளிக்கிழமை ஆகிவிட்டால் ரசூசலா சொல்றாங்க வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சுன்னு சொன்னா அன்னைக்கு நீங்க நிறைய எனக்கு செலவாத்து சொல்லுங்க என்ன மலக்குகள் வந்து எனக்கு எடுத்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாங்க அப்ப ஒரு சகாபி கேட்கிறாரு அல்லாவுடைய தூதரை நீங்க தான் மக்கி மண்ணா போயிருந்தீங்களே நாங்க சொல்ற செலவாத்து உங்களுக்கு எப்படி எடுத்துக்காட்டப்படும் வழக்குகள் அவர் ரசூல் அப்படி சொல்றாங்க எப்படி சொல்றாங்கன்னா என் மீது நீங்கள் செலவாத்து சொல்லுங்கள் வெள்ளிக்கிழமை கொஞ்சம் அதிகமாக சொல்லுங்க ஏன் கேட்டால் வந்து அன்னைக்கு எனக்கு எடுத்து காட்டப்படும் அந்த செலவாத்துகள் எனக்கு எடுத்து காட்டப்படும் அப்படின்னு சொல்றாங்க அப்ப சகாபாக்கள் கேட்கிறாங்க நீங்க தான் மக்கி போயிருவீங்கள மக்கி மனோட மன்னா போயிருவீங்கள அப்ப என்ன எடுத்து எப்படி காட்டுறது அப்படின்னு கேட்கறாங்க அப்ப ரசூல் சொல்லா சொல்லிடுறாங்க இல்ல இன்னும் சாதல் அம்பியா நபிமார்களுடைய உடல்களை மண் மண் சாப்பிடாமல் இருப்பதற்கு அல்லாஹ் தடை விதித்து விட்டான் சாப்பிடுவதற்கு தடை விதித்து விட்டான் ஆராமாக்கிட்டான் நபிமார்கள் எங்க உடல் மண்ணெல்லாம் திங்காதுங்கிறாங்க அப்ப தான் இருக்கணும் ஒத்துக்கிறாங்க நாங்க இங்க இருக்க மாட்டோம்னு சொல்லல அதாவது பாயிண்ட் என்ன சுற்றுலாட்ட என்ன கேள்வி நீங்க மக்கி மண்ணா போயிருக்கீங்களா நாங்க சொல்ற செலவாத்த எப்படி உங்களுக்கு எடுத்துக்காட்டப்படும் போது உடல்லாம் மக்காது இதே மாதிரி எங்க உடல் அப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களே தவிர நாங்க இருக்கு அங்கே இருக்கணும் நாங்க அங்கே இருப்போம் அப்படி ரசூல்லா சொல்லல அப்ப ரசூல்லாவே என்ன சொல்றாங்க எங்க உடல் தான் இருக்கும் இங்க இருந்துதான் எடுத்துக்காட்டப்படும் அப்படிங்கிற மாதிரி ரசோல்லா ஒத்துக்கிறாங்க எங்க இருக்குன்னா நசையில ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு அபுதாவுதுல எண்ணூத்தி எண்பத்தி மூணு அப்துலயே ஆயிரத்தி முன்னூத்தி எட்டு மாஜாவில் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு அகமதுல பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தஞ்சு ஆகிய ஹதீசர்ல இருக்கிறது அதே மாதிரி ரசோல்சல்லா சொல்றாங்க வந்து பூமியில சில வானவர்கள் எல்லாம் நியமித்து வைத்திருக்கிறாங்க அவர்களின் நொம்பத்துக்கள் சொல்லக்கூடிய சலாத்தை எல்லாம் கொண்டு வந்து எங்களுக்கு எத்தி வைப்பாங்க இங்க இருந்து எத்தி வைப்பாங்க அது நசையில ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி அஞ்சு நபிமார்களுடைய உயிர்கள் எல்லாம் எங்க இருக்குன்னு விளங்குது கபூர்ல இருக்குன்னு விளங்குது அதே நேரத்தில் சில நபிமார்களை பாத்தீங்கன்னா கபூர்ல இருந்திருக்கிறாங்க மேல இருந்திருக்கிறாங்க ஒரு டைம்லயே ஒரு சின்ன ஒரு செகண்ட்லயே எப்படி இருந்திருக்கிறாங்க மேராஜிக்கு போனாங்க மேராஜிக்கு போகும்போது மேராஜிக்கு முன்னாடி பைத்துல் முகத்தஸ் ஜெருசலம் மசூத் அக்ஸா அங்க அல்லா கூட்டிட்டு போனோம் மஸ்தி ஹரில் இருந்து சுபஹான் இருந்து மசித் அக்ஸா வரைக்கும் மஸித் ஹராம் தான் மக்காவில் உள்ள பள்ளிவாசல் மஸ்தி அக்ஸா என்றால் பைத்து இன்னொரு பெயர் அப்ப மஸ்ஜிது ஹராமில் இருந்து மஸ்ஜிது அக்ஸாவுக்கு ஒரு இரவில் அல்ல அழைத்து சென்றாங்கிறது அங்க வரைக்கும் தரை மார்க்கமா அப்படி தரை மார்க்கம் இல்ல இந்த விண்வெளி தான் இப்படி போறாங்க இப்படி போகாம இப்படி வர்றாங்க மக்காவிலிருந்து இப்படி வந்துடுறாங்க பைத்தூர் முகத்திலிருந்து வந்து இறங்கி அங்க என்ன செய்யறாங்க கேட்டா மூசா நபி அங்கே பார்க்கிறேன் அங்க எங்க பாக்கிறேன் மூசா நபியை பார்க்கிறேன் அவர் வந்து அவருடைய கபூர்ல தொழுது கொண்டிருப்பது எனக்கு காட்டப்பட்டுச்சு கபூர்ல பாக்குறாங்க அந்த கபூர் எதுன்னு அவங்க அடையாளம் காட்டாங்க நம்ம கபூர் சொல்ல அந்த ஊர்ல கபூர் சொல்லலாமே தவிர இதான் கபூர் பாயிண்ட் பண்ணி நமக்கு சொல்ல இயலாது அன்னைக்கு சொல்லியாச்சு அப்ப மூசா நபி அவர்கள் கபூர்ல தொழுது கொண்டிருந்ததை நான் பார்த்தேங்கிறாங்க அதே அதே பயணம் தான் இன்னொரு நாளைக்கு இல்ல அங்க இருந்து அல்ல சர்ந்து போயிட்டான் இது எல்லாமே ஒரு செக்கல் நடக்குது இதெல்லாம் நடக்குது ஒளி வேகத்தில் போகும்போது இதெல்லாம் சாத்தியம் வந்து ஒத்துக்கிறாங்க ஒளி வேகத்தில் நிறைய அதிசயங்கள் நிகழும் என்று ஒளி வேகத்தில் ஆசிரம் போன காரணத்தினால ஒரு வினாடியில் ஆயிரம் லட்சக்கணக்கான காரியங்கள் நடக்கலாம் பல நூறு வருடங்கள் நடக்கக்கூடிய காரியங்கள் நடந்திடலாம் ஆனா என்ன கண்டிஷன் ஒரு வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் நீங்க போகணும் ஒளி உடைய வேகம் தானே ஒரு வினாடிக்கு அப்படியே மூணு லட்சம் கிலோமீட்டர் போயிடும் ஒளி இந்த வேகத்தில் நீங்கள் போனீர்களே ஆனால் உங்களுக்கு முதுமை வராது எல்லாமே அது ஒரு அதிசயமா அந்த டாபிக் தனியான விஷயம் ஆனால் இப்ப ரசூல் சல்லா அலி அவர்கள் இங்க வந்து மூசா நபியை பாத்துட்டாங்களா அங்க போறாங்க அப்பவே அந்த செகண்ட்ல தான் நடக்குது அந்த அந்த செகண்ட்ல நடந்து கொண்டிருக்கிறது ஒரு ராத்திரி திரும்பி வந்துட்டாங்களே அங்க போனா அவர் ஒரு வானத்தில் இருக்கு ஆறாவது வானத்தில் இருக்கிறார் தொழுகைக்கு போயிட்டு போயிட்டு வந்து பார்த்தாங்களே ஐம்பது தொழுகையாக்குனது மர திருப்பி வந்தது மர போய் போன்னு சொன்னது இங்கேயும் பாக்கிறாங்க அங்கேயும் பாக்கிறாங்க மூசா நபிய இங்கேயும் பாக்குறாங்க எங்க பைத்துல் முகத்து சிலையும் பாக்குறாங்க கபர்ல அங்க அங்கேயும் பாக்குறாங்க ஒரே டைம்ல தான் ஒரு சின்ன ஒரு செகண்ட் தான் இருக்கிறது அப்ப நமக்கு என்ன விளங்குது அது ஒரு வகையான ஏதோ ஒரு வகை நல்லா ரெண்டா பிரிக்கலாம் உயிர்களை வந்து இங்கேயும் அங்கேயும் வைத்து பிரிக்கிறது வந்து அல்ல ஏதோ ஒரு வகையில டெக்னிக்கலா அவன் அதை பிரிச்சு எடுத்திருக்கிறான் ரெண்டு வகையான உயிர்க்க போய் தான் ரெண்டு இடத்துல பாத்துருக்காங்க மூசா நபி அந்த மூசா நபியை கபூர்ல பார்த்ததுங்கிறது முஸ்லீம்ல நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பது மூசா நபி ஆறாத வானத்தில் பார்த்தது என்பது புகாரியில் மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு ஆகிய ஹதீசுகள் இருக்கிறது அதே மாதிரி வந்து மூசா நபியை மட்டும் பார்க்கல ஈசா நபியும் பார்க்கிறாங்க எங்க பாக்கிறாங்க பைத்தூர் முகத்தில ஈசா நபியை பார்த்தாங்க மூசா நபியை பார்த்தாங்க இப்ராஹிம் நபியை பார்க்கிறாங்க எல்லா நபிமார்களையும் பார்த்து அவங்களுக்கு இமாமத்து செய்ய தொழுகை நடத்துறாங்க பைத்தூர் முகத்தில உணவு நடக்கிறது நடத்திட்டு அங்க போனா அங்க இப்ராஹிம் நபி பாக்குறாங்க உங்க இப்ராஹிம் நபி பாக்குறாங்க அங்க இப்ராஹிம் நபி பாக்குறாங்க இங்கே ஈசா நபி பாக்குறாங்க அங்க ஈசா நபியை பாக்குறாங்க இப்ராஹிம் நபி ஆறாவது வானத்துல பாக்குறாங்க மூசா நபிய வந்து மூசா நபியையும் ஆறாவது வானத்தில் பார்த்தாங்க இப்ராஹிம் நபி ஏழாவது வானத்தில் ஒரு அறிவிப்பு இருக்கிறது சொன்னவர் ஏதோ குழப்பிருக்காரு ஈசா நபி நபி மூணாவது வானத்தில் பார்த்தாங்க இருக்கிறது அப்ப ரெண்டாவது வானத்தில் அவங்களையும் பார்த்துட்டு இங்கேயும் பாக்குறாங்க ஆறாவது வானத்தில் அவரையும் இங்கேயும் பாக்குறாங்க ஏழாவது வானத்துல பார்த்துட்டு இங்கேயும்

ஈசா நபி இப்ராஹிம் நபி இவங்களை எல்லாம் பார்த்தது வந்து இருநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல பாக்குறோம் முஸ்லீம்ல அந்த வானத்துல பார்த்த விஷயம் வந்து புகாரில மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழுல இருக்கிறது அதே மாதிரி வந்து ஆதம் அலி இஸ்லாம் மூசா அலி இஸ்லாத்துக்கு எவ்வளவு காலம் ஆயிடுச்சு ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாங்க இப்ப செஞ்சாங்க அவர் எங்க அடக்கம் அங்க இருப்பார் அந்த கப்பூர்ல இருப்பாரு இவர் எங்க அடக்கம் பண்ணார் அந்த கப்பூர்ல கூட இருப்பாரு ஊர் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க வேற ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க அங்க அந்த சொர்க்கத்துல இருந்தா தான் அசம்பிள் ஆகுறதுக்கு இடம் இருக்குது இந்த மண்ணடியில் நடக்க மாட்டவர் மதுரை நடக்க மாட்டவர் இப்படி சந்திச்சுக்கிறாங்க பாயிண்ட் கரெக்டா இப்படி தெரியும் அவங்க சூப்பர்ல அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க இவங்க சூப்பர்ல இவங்க தூங்கிட்டு இருப்பாங்க நல்லடி அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க இல்லையா நல்லடியா இருந்தா அவங்க ஒரு பக்கம் தூங்கிட்டு இருக்காங்க அங்க ஒரு பக்கம் சந்திச்சு என்ன செய்யறாங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய உரையாடல நடக்கு சந்தைய போடுறாங்க ஆளுமலை சிலத்தை பார்த்துட்டு மூசான சந்தைக்கு போறாரு நீங்க தாய் அம்புட்டு பெரிய சொர்க்கத்துல வெளியேத்தி போட்ட எல்லாரும் உள்ள இருந்தமா இல்லையா நீ ஒரு தப்பு பண்ணாம இருந்தேன்னு சொன்னா எங்க எல்லாம் இந்த மாதிரி வெளியே திருப்பியா அப்படின்னு அத்தாட்ட போய் சண்டை போடுறாரு யாரு மூசா நபி போய் ஆதம் அலிசா சந்தை போடுறாரு அப்ப என்ன செய்யறாரு ஆதம் நபி அப்படியா உனக்கு அல்ல தவராத்த கொடுத்தானா ஆமா இந்த தவராத்த எப்போ அல்ல தயாரிச்சான் உன்னை படிச்சவன் தயாரிச்சானா எனக்கு முந்தைய தயாரிச்சுட்டானா அது அந்த காலத்துல இருக்குது உங்களை எல்லாம் படைக்கிறது என்ன படைக்கிறதுக்கு முந்தைய இருக்குல்ல அதுல எழுதி வச்சுக்கிறானப்பா நான் இப்படி செய்வேன் என்னை படைக்கிறதுக்கு முன்னாடி தொகுக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட தவராத்திலேயே நான் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணுவேன் எழுதி வச்சுக்கிட்டான்ல அப்புறம் என்ன கேள்வி கேட்கிற அவன் நினைச்சு செஞ்சு அவன்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இதுல ஆதம் வந்து மூசாவை ஜெயித்து விட்டார் அவர் பெரிய பயங்கரமான அறிவாளியில் ஆதம் அலை அதனுடைய ஒரு பகுதி என்ன மட்டும் இருக்கிறது அவர் வணக்க முடியாது ஆதம் வந்து மூசாவை ஜெயித்து விட்டார் எதுக்கு சொல்றோம் கேட்டா அந்த உயிர்கள் வந்து அவர் அவரவர்களுடைய கபர்களிலும் இருக்கிறார்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல சந்திக்கவும் செய்கிறார்கள் அது ஒரு இந்த ரூகளை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான ரூகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது என்று விளங்கிக் கொண்டோம் ஆனால் குழப்பம் வராது அதே நேரத்தில் ஏதாவது நம்ம குழப்பம் வறுமையானால் அதுக்கு சில விஷயங்களை நமக்கு அல்லா வந்து நம்ம காட்டுறோம் உதாரணத்துக்கு அது நம்முடைய கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற சந்தேகங்களை தீர்த்தரும் என்ன தீர்த்தரும் சொன்னா உலகத்தில் உள்ள எல்லா பொருள்களும் அல்லாவை தஸ்மீ செய்கின்றனங்க இது கூட தஸ்மீ செய்யுது இது கூட அல்லா அவர் செய்யுது உலாக்கியில் லா தஃப்பகுன தஸ்பீககவும் இது செய்கிற தஸ்பீகை நீங்கள் வழங்க மாட்டீர்கள் அப்ப தஸ்பீ செய்தோன்னு சில ஆளுக்கு விளக்குவாங்க என்ன விளக்க சொல்லுவாங்கன்னா தஸ்பி செய்யுதுன்னா அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான் அறிவிக்கிறது இல்லை சிந்திச்சு பார்த்தா விளங்குதுல்ல சூரியனை பாக்குறோம் இறைவன் ஒருத்தன் இருக்கிறான் என்ற ஒரு மெசேஜ் கிடைக்குதுல அதான் அதனுடைய தஸ்பீனு சில ஆளுக்கு வியாக்கானம் கொடுப்பாங்க அந்த வியாக்கான தப்பு ஏந்து கேட்டா அது நமக்கு விளங்குது என்ன சொல்றான் உங்களுக்கு விளங்காத ஒரு தஸ்பி செய்துக்கலாம் தஸ்மீ செய்கிறது உலாக்கின்லா தப்ப கூட அவை செய்கிற தஸ்மீகம் உங்களுக்கு விளங்காது இப்ப நம்ம சொல்ற தஸ்மீ சுபான் அல்ல இது அல்லாவை துதிக்குது உங்களுக்கு விளங்காது நம்ம கண்ணுக்கு முன்னாடி துதிக்கி நமக்கு விளங்காதுங்கிறான் அப்படி ஒரு அல்லாவுக்கு மட்டும் தெரிஞ்ச சில விஷயங்கள் இருக்கிறது அதனால இந்த மாதிரி ஒண்ணு அங்கே எப்படி செய்வாங்க இப்படி செய்வாங்க ஏதாவது குழப்பம் இருந்தால் இது நினைச்சு பார்த்தோம்னு சொன்னா படை செய்யறவனுக்கு அதான் முடியும் விளங்குதா இந்த தஸ்மீ செய்ய விட்டுப்பட்டு நமக்கு விளங்க அவன் மட்டும் கேட்டு நமக்கு விளங்குறது அவனை கேட்கவே இல்லையா இது வந்து பதினேழாவது சூறாவில் நாற்பத்தி நாலாவது வருஷத்துல சொல்லுகிறான் அதே மாதிரி வானத்தில் உள்ளது பூமியில உள்ளது பறவைகள் எல்லாமே இறைவனை தஸ்பி செய்கின்றன அவனை எவ்வாறு துதிக்க வேண்டும் வணங்க வேண்டும் என்பது அவை அறிந்து வைத்திருக்கின்றன அப்படின்னு சொல்லலாம் ஒவ்வொன்றும் அல்ல வணங்கி கொண்டிருக்கிறது என்ற தத்துவம் இருபத்தி நாலு நாற்பத்தி இருக்கிறது இப்படியான வசனங்களை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அவனுடைய ராஜ்யம் வந்து நம்முடைய சாதாரண அறிவை கொண்டு எடை போடப்படுகிற ராஜ்யம் இல்லை இறுதி முடிவு இறுதி முடிவு என்னன்னு கேட்டா இந்த ரூபு சம்பந்தமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய முடிவு நம்முடைய இந்த சாதாரண அறிவை கொண்டு எடை போட்டு வகுத்து சொல்லக்கூடிய ராஜ்யம் இல்லை ஒன்றும் இல்லாத படைத்த இறைவன் அவன் ஒரு ராஜ்யத்தை நடத்துகிறான் இப்ப விளங்கிக் கொள்ள வேண்டிய இறுதி விஷயம் என்னன்னு கேட்டா எந்த உயிரும் பூமிக்கு வராது அதான் டாபிக் எதை விளங்கித்தா போதே நபியா இருந்தாலும் வலியா இருந்தாலும் மகானா இருந்தாலும் சகிதா இருந்தாலும் காபிரா இருந்தாலும் சீதானா இருந்தாலும் போன உயிர் திரும்பி இந்த பூமிக்கு வருமா என்றால் அது வராது என்பது எந்த ஒரு அவுட்டும் கிடையாது அப்படி சொல்லக்கூடிய எந்த ஒரு ஆதாரம் கிடையாது என்பதை விளங்கி அது பண்ணிக்கணும் இந்த திருக்குணான் தபீர் என்ற பேரில் நடந்த இன்னும் சில கட்டுக்கதைகள் இருக்கு அதை பார்த்து விட்டு அடுத்த போகலாம்